நரகவாதிகளுடைய உச்சகட்ட ஆசையாக எது இருக்கும்? ஒரு மனிதன் உச்சமான துன்பத்தில் இருந்தா மினிமமான ஆசை வைப்பான். துன்பமும் வேதனையும் அதிகரிக்க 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 அவன் ஆசையுடைய லெவல் அது குறைஞ்சி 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 இதுக்கு போகும். சும்மா சிம்பிளாக நீங்கள் நினச்சி பாருங்கள், நம்ம ஒரு நிம்மதியான பாதுகாப்பான ஒரு சூழலில் இருக்கிறோம். இப்படியான சூழ்நிலை இருக்க எங்களோட ஆசைகள் வளர்ந்து கொண்டே போகும். எங்களோட ஆசைகள் வளர்ந்து அது வேணும் இது வேணும் வளர்ந்து கொண்டே போகும். திடீரென ஒரு கலவர சூழல், நம்மளோட உயிர்களை பாதுகாக்க முடியாத சூழல், இருப்பை பாதுகாக்க முடியாத சூழல், குழந்தைகளை பாதுகாக்க முடியாத சூழல் வந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம ஃபர்ஸ்ட்டாக நினைக்கக்கூடியது என்ன தெரியுமா? நிம்மதியான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு இடம். இதுதான் நம்ம நினைப்போம். அந்த இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், நரகத்துடைய தண்டனைகள் இது எவ்வளோ வேத வேதனையானது அப்படின்னு சொல்லி. ஒரு ஒரு இது ஒரு இதோட சம்மந்தப்படாத உதாரணமாக இருந்தால் அது உச்சத்தை நீங்கள் விளங்கி கொள்றதுக்கான இந்த உதாரணத்தை சொல்கிறேன். ஒரு சில சகோதரர்கள் காட்டுக்குள்ளே அந்த வேட்டையாடுறதுக்கெல்லாம் போவாங்களே, அப்படி போன நேரத்தில் ஒரு சகோதரர் வந்து மலஜலம் கழிக்கிறதுக்காக போகிறாங்க. போன நேரத்தில் அவருக்கு வந்து என்ன, அதாவது வழி மாறிட்டு, பெரும் கொண்ட காடு, சரியா வழி மாறிட்டு ரிட்டர்ன் வர கிடைக்கல. அப்போது வனவிலங்குகள்லாம் வாழக்கூடிய ஒரு காடு, ரிட்டர்ன் வர அவருக்கு கிடைக்கல. இவர் வரலையேன்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறாங்க. அன்றைக்கு முழுசா தேடினாலும் அவர் கிடைக்கல. அவர் எப்படி போகிறாருன்னா வந்த திசைக்கு நேர் எதிரான திசையில அவர் என்ன செய்யறாரு, பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஈவினிங் ஆக ஆக என்ன நடக்கும், வனவிலங்குகளோட நடமாட்டங்கள் என்ன செஞ்சிடும், வர ஆரம்பிச்சிடும். அப்போ வேட்டையாடி அவர் என்ன செய்யலாம், கொல்லப்படலாம் என்ற ஒரு நிலைமை வந்துட்டு, அப்போ இவரை தேடி தேடி போய் அடுத்த நாள் பகலுடைய நேரம், அதாவது அந்த வன பாதுகாவலர்கள் இருப்பாங்களே, அந்த காட்டுக்கு பொறுப்புள்ளவங்க, அவங்களோட எல்லாம் போய் தேடி ஒரு இடத்துல அவர் உட்கா ஒரு மரத்துல சாஞ்சி உட்கார்ந்து கொண்டிருக்கிறத பார்க்குறாங்க. அடுத்த நாள் பகல் நேரம், சரியா? இப்போ வசதியின் காரணமாகத்தான் இதுக்கெல்லாம் போனது. இப்போ எல்லாரும் தேடி அங்கே போன அவர் முதலாவது தண்ணி கேட்கிறார், தண்ணி கொஞ்சம் தாங்கன்றார். இப்போ தண்ணி எடுத்து குடித்த பிறகு அவரை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி எல்லாம் செஞ்சு எல்லாம் முடிஞ்ச பிறகு சிச்சுவேஷனை பற்றி அவங்க பேசுவாங்களே, பேசி கேட்கக்குள்ள எப்படி உங்களுக்கு இருந்துச்சுன்றாங்க. எனக்கு இந்த உலகத்தில் உச்சகட்டமாக ஆசை என்னது, என் குடும்பத்தோட வைக்கணும், அவ்வளோதான். எனக்கு வேற எந்த ஆசையும் அந்த இடத்துல அல்லாட்ட நான் கேட்ட ஒரே துவா, எனக்கு இந்த உலகத்தில் வேற ஒன்றும் எனக்கு வேணாம், இனி எதையுமே எனக்கு தராது, எனக்கு தேவை நான் என் குடும்பத்தோட போய் என்ன செஞ்சிடணும், சேர்ந்துடணும். அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் நான் எந்த கஷ்டத்தையும் சுமக்கிறதுக்கு நான் ரெடி, எந்த துன்பத்தையும் நான் சுமக்க ரெடி, என்னை இங்கிருந்து என்ன செஞ்சிரு எடுத்துருன்றார். நினைச்சு பாருங்க, வசதியுடைய உச்சகட்டத்தில் தான் அந்த இடங்களுக்கு போனாங்க. ஆனால் துன்பத்துடைய உச்சகட்டம் வருகின்ற பொழுது மனிதனுடைய ஆசையுடைய லெவல் என்ன செய்யும், இறங்கிக் கொண்டே போகும். நரகவாசிகள் சொர்க்கவாசிகள்கிட்ட அதிகம் ஆசைப்படக்கூடிய உச்சகட்டமான ஆசை என்னன்னு கேட்ட பொழுது சொன்னாங்க என்னன்னு சொன்னால் தண்ணீர், கொஞ்சம் தண்ணி வேணும், அவ்வளவுதான். இதுதான் நரகவாதிகளுடைய உச்சகட்ட எதிர்பார்ப்பாக இருக்கும்.